இப்போ பிரச்சனை என்னன்னா, உலகத்தில் பல விஷயங்கள் நடக்கிறது, எல்லாத்தையும் அது நடைபெறுவது போலவே பார்க்கிறோமா அப்படிங்கிறத தான் நமக்குள்ள கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வியாக இருக்குது. உலகத்தில் ஒரு இயக்கம் நிகழ்கிறது என்றால் நம் பார்வையிலே ஒன்று நடப்பதாக தோன்றுகிறது, மற்றொருவர் பார்வையிலே அது வேறு வகையில் வந்து தோன்றும். மனதானது தூய்மையாக இருந்தால் மட்டுமே உள்ளதை உள்ளபடி நம்மால் உணர முடியும். ஏன்னா நம்ம பார்க்கிறோம், நம்மளோட மனசில் எந்த குற்றம் குறையும் இல்லைன்னா ஒரு செயல் நிகழும் போது அதில் எந்த குற்றம் குறையும் நமக்கு தோணாது. இது நம்ம வாழ்க்கையிலே எடுத்துக்குங்க, கண்டிப்பாக தோணாது. மனமானது தூய்மையடைய தூய்மையடைய அந்த மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கும். தெளிவடையதுன்னா என்ன? இப்போ நல்ல கிணறு, குழம்பிய கிணறு, உள்ள ஒரு ரூபா நாணயத்தை போட்டு பாருங்க, காசு இருக்கிறதே தெரியாது. கொஞ்ச நேரம் அதை அப்படியே அமைதியாக விட்டுருங்க. இந்த குப்பை கூளத்தை எல்லாம் அகற்றிட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த தண்ணீரை அப்படியே விட்டுட்டோன்னா இந்த களங்கள் எல்லாமே கீழே போய் தங்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி மாதிரி ஒரு நிலைக்கு வந்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய காசானது நமக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ அந்த மனதானது தூய்மையடைய தூய்மையடைய அது தெளிவடைய ஆரம்பிக்கும். மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கும். எப்போது மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கிறதோ அப்போதுதான் உள்ளதை உள்ளபடி நம்மால் பார்க்க முடியும், இயற்கையை இயற்கையாக பார்க்க முடியும். ஏன்னா இயற்கையில் நிகழ்கின்ற நிகழ்வுகள் யாவும் ஏதேனும் ஒரு காரணத்திற்காகவே நிகழ்த்தப்படுகிறது இறைவனால். நாம் பார்க்கின்ற கோணத்தை மாற்றிக்கொண்டு வேறு காரணத்திற்காக நடக்கிறது என்பதை நாமே ஒரு புரிதலுக்கு ஆட்படுத்தி கொண்டோமேயானால் அதில் கண்டிப்பாக உண்மை இருக்க போவதில்லை. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தூய்மை எப்போ இருக்கும் அப்படின்னா, அந்த தூய்மை இல்லாத நிலை எப்படி உண்டாகுது அப்படின்னா, மனசில் கோபம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், குரோதம் இருக்குது, காமம் இருக்குது, இந்த மாதிரி துர் எண்ணங்கள் எல்லாம் நம் மனதினை போட்டு வாட்டுகிறது அப்படிங்கும் போது அந்த மனமானது தூய்மையாக இருப்பதில்லை. அது ஒரு குழம்பிய நிலையிலேயே எப்பொழுதுமே காணப்படும். உண்மைதானுங்களே? இப்போ நம்ம மனசில் அன்பு, அமைதி அப்படிங்கிற விஷயம் மட்டும் இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் முடிவெடுத்துக்கலாம், கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் அணுகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது நம்ம மனசில் உண்டாகும். அப்போ நம்ம எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க மாட்டோம். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு நம்ம எடுக்க மாட்டோம். மாறா வந்துட்டு மனசில் கோபம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கோபத்தில் சட்டு சட்டுன்னு நீங்கள் முடிவெடுக்க ஆரம்பிப்பீங்க.
என்ன ஏதுன்னே யோசிக்காம முடிவெடுத்துருவோம். குடும்பத்தில் சண்டையாக இருக்கலாம், இல்லை நண்பர்களுக்குள்ள ஒரு மன வருத்தமாக இருக்கலாம். அந்த கோப நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து நம்மை அப்படியே மாற்றிவிடும். நம்முடைய குணத்தையே அது தலைகீழாக திருப்பி போட்டுவிடும். அதே இடத்துல இந்த காம குரோத எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறது அப்படின்னா எப்பவுமே நம்ம யாரோ உண்மையாக நமக்குன்னு ஒரு குணம் இருக்கும் இல்லையா, அந்த குணமானது அங்கு மறைந்து அந்த இடத்திலே துர்சக்திகள் அல்லது அந்த கெட்ட எண்ணங்கள் வந்து மேலே உங்க ஆரம்பித்து விடும். அதனால தான் சொல்கிறது, மனமானது தூய்மையடைய தூய்மையடைய, மனம் எப்போ தூய்மையடையும்? இந்த காம குரோத எண்ணங்கள் எதுவுமே இல்லாமல் அன்பு மட்டுமே அதில் குடிகொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது மனமானது தூய்மை அடைகிறது. எந்த அளவுக்கு மனமானது தூய்மை அடைகிறதோ அந்த அளவுக்கு மனமானது தெளிவடைய ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு தெளிவடைய ஆரம்பிக்கிறதோ அப்போது மனமானது இந்த உலகத்திலே நிகழ்கின்ற நிகழ்வுகளை உள்ளதை உள்ளபடி பார்க்க ஆரம்பிக்கும். அப்பதான் அந்த இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது சாத்தியமாகும். இப்போ மனுஷன் வந்துட்டு ஒரு விஷயத்தை வேணும் அப்படின்னு நினச்சானா எட்டி பிடிச்சிட்றானா இல்லையா? இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, நாளைக்கு சாப்பாட்டுக்கு ஒரு நூறுரூவா தேவைப்படுது. அந்த தேவைப்படுதுங்கிற எண்ணமானது ஆழ் மனதிலே போய் பதிந்து விட்டால் கண்டிப்பாக அதுக்கு எப்பேற்பட்ட முயற்சியாவது செய்து அந்த நூறு ரூபாயை சம்பாதித்து விடும். இல்லை எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சோம்னா விட்டுருவோம். ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பசி பசி அடிக்கிறது, அவர்களுக்கு நம்ம வந்துட்டு உணவு கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாய நிலைக்கு நாம் செல்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ நாளைக்கு எனக்கு நூறு ரூபாய் இருந்தால் தான் என் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் சாப்பாடுனா நம்ம சும்மா உட்காருவோமான கிடையாது. அதனை நோக்கி முயல ஆரம்பிப்போம். இந்த நூறு ரூபாயை எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டுமே என்பதற்காக பல வழிகளை தேடி அலைவோம். அதே போல் நமக்கு ஒரு வேலையும் கிடைக்கும். அதன் பொருட்டாக அந்த நூறு நூறு ரூபாயும் கிடைக்கும். அந்த நூறு ரூபாயை வைத்து குழந்தைகளுக்கு மனைவிக்கு வந்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துடுவோம். அப்போ நம்ம எதை நோக்கி முயல்கின்றோமோ அதை நாம் அடைகின்றோம். இது சாதாரணமாக சொல்லப்படுறது. இப்போ வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு குறிக்கோள் அப்படின்னு வச்சுட்டு தானே வாழ்கிறாங்க எல்லாருமே. இப்போ ஒரு பையன் படிக்கிறான், ஒரு பெண் படிக்கின்றாள் என்றால் என்ன காரணத்திற்காக? இந்த வேலையிலே சென்றமர வேண்டும், இந்த அதிகாரம் எனக்கு வேண்டும், இந்த மாதிரி ஒரு உயர் பதவியிலே இருக்க வேண்டும் என்ற குறிக்கோளை அவர்கள் வந்துட்டு வைத்து கொண்டு அதனை நோக்கி பயணிக்கிறார்கள். அது ஆழம் ஆழமாக பதிகின்ற பதிப்பை பொறுத்து எந்த அளவுக்கு வந்து அது ஆழமாக பதிந்திருக்கிறதோ, அதற்காக அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ, அதற்காக அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ அதற்கான பலனானது அங்கு கிட்டுகிறதா இல்லையா? கண்டிப்பாக அவர்கள் நோக்கம் வந்துட்டு அந்த இடத்துல நிறைவேறுகிறது. காரணம், அவர்கள் கொண்டுள்ள அந்த நம்பிக்கை, அவர்கள் எதன் பொருட்டு அந்த முயற்சியை செய்தார்களோ, எதன் பொருட்டு அதனை அடைய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை அவர்கள் அடைகிறார்கள். இந்த மாதிரி பொன் பொருள் எது வேணாலும் வச்சுக்கலாம். நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆசைப்படுறது எல்லாம் கிடைக்கின்றது. பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுக்கின்றது.
அவர்கள் ஆசைப்படுவதை நிறைவேற்றி வைக்கின்றது பிரபஞ்சம். ஆனால் மனுஷன் எப்பவுமே இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் சுற்றி திரிகிறான். அதுதான் பிரச்சனை. எல்லாமே இறைவனை கையெடுத்து கும்பிடணும்னு நினைக்கிறோம், கையெடுத்து கும்பிடணும்னு நினைக்கிறோம். இறைவன் நமக்கு அதை கொடுக்க வேண்டும், இதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் எல்லாமல் அந்த பரம்பொருளை நாம் சரணடைய வேண்டும் என்ற எண்ணமே இருப்பதில்லை. ஏனால் இலக்கு எதுவோ அதை நோக்கி பயணிப்போம். இப்போ இறைவனை அடைய வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டும் என்றால் அதனிலே நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது கட்டாயமாக இந்த பிரபஞ்சமானது அதற்குமே ஒரு நல்ல வழியை விடும். பிரபஞ்சமானது அதற்கும் ஒரு நல்ல வழியை காட்டும். ஆனால் நம்ம என்னைக்காச்சும் வந்துட்டு அது மாதிரி எண்ணம் நம்ம மனசில் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். ஆன்மீக சாதகர்கள் வந்துட்டு நிறைய விஷயம் பேசினாலுமே கூட உண்மையாக இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் அவர்கள் மனதிற்குள் இருந்தாலும் கூட அதனை நோக்கி அவர்கள் பயணிக்கிறார்களா அப்படிங்கிறது அவர்களுக்குள்ளே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. ஆன்மீக சாதகர்களுக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்திலே முதலிலே ஈடுபாடு கொண்டவர்கள் அல்லது ஆன்மீகத்துக்குள் நுழைய வேண்டும், இனிமேலாவது தேடுதலை ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களுக்கும் இந்த கேள்வியானது பொருந்தும். உண்மையாகவே நாம் இறைவனை அடைய நினைக்கின்றோமா அல்லது நம்மை நாம் இறைவனாக நினைத்து கொண்டு இங்கு போதித்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போ ஒரு மனுஷன் இறைவனை அடைந்து விட வேண்டும், இறைவனுடன் இரண்டரை கலந்து விட வேண்டும் என்று அந்த இடத்துல ஒரு ஒரு முழு முயற்சியை செய்கிறானோ அப்போ அவன் வந்துட்டு ஒரு கட்டுப்பாடோட அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கின்றான். பல வழிகளிலே அவற்றை தேட ஆரம்பிக்கின்றான். அந்த தேடுதல் அப்படிங்கிறது சாதாரணமாக நின்று விடுவது அல்ல. இப்போ எப்படி நீங்கள் ஒரு கார் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினச்சி அதுக்காக பிராய பிராயச்சித்தம் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீர்கள். அதுக்காக நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. சாதாரண ஒரு வீடு கட்டுறதுக்கு, சாதாரண ஒரு கார் வாங்குறதுக்கே பல விஷயங்களை இழந்தால்தான் அதை பெற முடிகிறது. அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்சத்திலே ஒரு உயரிய தன்மை உயரிய தன்மை உடைய அந்த இறைவனை நாம் அடைய வேண்டும், அவரை உணர வேண்டும், அவரை காண வேண்டும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ விஷயத்தை நம்ம வந்துட்டு விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். யோசிச்சு பாருங்க. அதை எல்லாத்தையுமே சோதனை அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். அது சோதனையெல்லாம் தாண்டி நம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். நம் உயிர் அதை எதிர்பார்க்கிறது. நம் உள்ளே இருக்கின்ற ஆன்மாவானது அந்த இறைவனை எதிர்பார்க்கிறது. அவரை அடைய வேண்டும் என்று ஒரு எண்ணம் கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது இந்த பிரபஞ்சமானது அதற்கான வழியையும் காட்டுகிறது. ஒரு மேலான விஷயத்தை பெறணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க கீழான குணங்களை விட வேண்டும். எது மேலான விஷயம்? இறைவன் அப்படிங்கிறவர் எல்லாத்திற்கும் மேலாகப்பட்டவர். எல்லா பொருள்களையும் பொருள்களோடு ஒப்பிடக்கூடாது சொல்கிறேன். இந்த பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாத்துக்கும் தலைமை தாங்கக்கூடியவர் தான் சிருஷ்டிகர்த்தாவாகிய சிவபெருமான்.
அந்த மேலான இன்பத்தை நாம் அடைய வேண்டும் என்று நமக்கு தோன்றினால் கீழான சில எண்ணங்களை, நம் மனதிலே கொண்டுள்ள எண்ணங்களை நாம் விட்டாக வேண்டும். அப்படி அந்த கீழான எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டால் நம் மனதானது தூய்மையடைய ஆரம்பிக்கின்றது. மனதானது தூய்மையடைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மையடைய தூய்மையடைய அது தெளிவடைய ஆரம்பிக்கும். எப்பொழுது மனமானது தெளிவடைகிறதோ அப்போது உள்ளதை உள்ளபடி இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன்னா இறைவனாகப்பட்டவர் சர்வ வியாபி அப்படின்னு சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் உணர்ந்திருக்க உறைந்திருக்கிறார். நம்ம எல்லா இடத்துக்கும் போறோம் வர்றோம், ஆனால் எந்த இடத்துலையுமே இறைவனை நாம் பார்ப்பதில்லை, உணர்வதில்லை. காரணம், நம் மனமானது தெளிவாக இல்லை. மனமானது குழம்பிய நிலையிலே இருப்பதின் காரணமாக உள்ளிருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியை நம்மால் உணர்ந்து கொள்வதற்கு முடியவில்லை. எப்பொழுது கீழான எண்ணங்களையெல்லாம் தவிர்த்து மேலான அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமானது இந்த மனதிற்கு வருகிறதோ, அந்த எண்ணமானது எப்பொழுது தீ அப்படியே தீஜ்வாலையாக எரிகிறதோ, நான் இறைவனை உணர வேண்டும் உணர வேண்டும், அவரை நோக்கி செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆக்ரோஷத்துடன், ஆக்ரோஷம்னா கோபத்தை சொல்ல, அந்த விடாப்பிடிவாதமான தன்மையுடன் நாம் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த நேரத்திலே பிரபஞ்சமானது அதற்கும் நமக்கு வழிகாட்டும். நீ நினைக்க நினைக்க கீழான எண்ணங்கள் நம் மனதை விட்டு அகல அகல அந்த மனமானது தூய்மையடைகிறது. தூய்மையடையும் அளவிற்கு அது தெளிவடைகிறது. தெளிவடைந்த இடத்திலே அந்த இறைவனை உள்ள உள்ளபடி நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்ப மனமானது என்ன ஆகணும்? தூய்மை அடையணும் இறைவனை உணர்வதற்கு அப்படிங்கிறத மனதில் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள்.